எந்த ஒரு லக்னம் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான். சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானும் பெரும்பணத்தை ஸ்திரச்சொத்தை தரக்கூடிய போகக்காரன் யோகக்காரன் ராகு பகவானும் நிலையான ஸ்திரச்சொத்தை தரும் சனீஸ்வர பகவானும் இணைந்து கடகராசியில் ராசி அல்லது நவம்சத்தில் இவர்கள் மூவர் இருந்து இந்த சுக்கிரன் சனி ராகு இருவரில் மூவரில் ஒருவர் திசை நடந்தார். இந்த ஜாதகரை மிகப்பெரிய எண்ணிலா செல்வாக்கு யோகத்தையும் அளவுக்கு அதிகமான ஸ்திர சொத்து யோகத்தையும் கொடுத்து ஊரே போற்றும் மகாராஜாவாய் ஆக்கிடும் மிக பெரும் தனயோகம் பெற்றவராய் இருப்பார். அதிலும் ராகு திசை நடந்து கடகத்தில் ராகு புஷ்கரண வாம்சம் பெற்று இருந்தால் இந்த ராகு பகவான் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தையும் வெளிநாட்டு பொருளாக வரக்கூடிய வருமானத்தையும் மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு டாலர்களை வெகு இலகுவாக சம்பாதிச்சு பெரும் பணக்குவியலை சம்பாதிக்கும் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்.